வேலு பிரபாகரன் ஐயா வந்து அவருடைய காணொலியில மிகப்பெரிய ஒரு அறிவியல் விஞ்ஞானத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காருன்றதை தயவு செய்து இளைஞர்களும் மாணவர்களும் மக்களும் புரிஞ்சுக்கணும். நம்முடைய எதிரிகள் யார்? இந்த ஹிந்து மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய அந்த மூடத்தனம், அந்த பிற்போக்குவாதம், அந்த மூட நம்பிக்கைகள், இவன் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய பத்தாயிரம் ஒரு லட்சம் கடவுள், இவன் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஜாதி, இது உலகத்துல எந்த நாட்டிலையுமே கிடையாது. நான் யூரோப் போயிருக்கிறேன், அமெரிக்கா போயிருக்கிறேன், எந்த நாட்டிலையுமே இது கிடையாது. இந்த நாட்டுல மட்டும்தான் இந்த பிற்போக்குவாதம் இருந்துட்டு இருக்குது. அப்ப இந்த இந்திய நாட்டுல, இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பிற்போக்குத்தனமான, இந்த முட்டாள்தனமான அந்த காட்டுமிராண்டி சிந்தனைகளை தான் ஒரு மிகப்பெரிய பெரியாரிய அறிவியலை கொண்டு இயக்குனர், சமூக சீர்திருத்தவாதி, சமூக செயற்பாட்டாளர் வேலு பிரபாகரன் ஐயா உடைச்சுக்கிட்டு இருக்கிறார். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதை நீங்க வந்து மத்த காணொலி மாதிரி நீங்க கடந்து போக கூடாது. நீங்க வந்து இது வந்து ஏதோ பேசுறாரு பெரியாரை பத்தின்னு சொல்லி நீங்க கடந்து போக கூடாது. அவர் ஒவ்வொரு காணொலியிலையும் பெரியாருடைய கருத்தியலை மட்டும் அவர் முன்னிலைப்படுத்தல, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை, இந்த சமூகத்தை வந்து பல ஆண்டுகளா சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சனாதன கட்டமைப்பு, இந்த பார்ப்பனிய அந்த சதி வலை, இந்த பார்ப்பனர்களுடைய இந்த சாதிய கட்டமைப்பு, அந்த வர்ணாசிரமம், பிராமண வைசிய சத்திரிய சூத்திர என்ற அந்த வர்ணாசிரமத்தை அவர் உடைச்சிட்டு இருக்கிறார். அதை தான் வந்து தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது ஒரு சாதாரண காணொலி அல்ல, இது வந்து ஒரு வாழ்வியல் முறை. நீங்க வந்து ஒண்ணும் இல்ல, ஒரு மதம், சாதி, இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து இந்த மூட நம்பிக்கைகள், முட்டாள்தனம், அந்த பொய் புரட்டு, இந்த விதமான பிற்போக்குவாதத்தை கடந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்க நிம்மதியா வாழலாம். உங்களுக்கு பணம் மிச்சமாகும், நேரம் மிச்சமாகும், காலம் மிச்சமாகும், உங்களோட ஆற்றல் மிச்சமாகும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வம் மிச்சமாகும், உங்களுடைய எல்லாமே உங்களுக்கு வந்து உங்க நல்ல ஒரு வாழ்க்கை நீங்க வாழ முடியும், சுகபோக வாழ்க்கை நீங்க வாழ முடியும். அதை ஏன் மக்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க? பார்ப்பனர்கள் உங்களை அடிமைப்படுத்தி, உங்களை ஏமாற்றி, உங்களிடமிருந்து திருடி, அவன் உங்களை வந்து அடிமைகளாக, அடிமை சேவகனாக, பார்ப்பனர் அல்லாதோர் அனைவரையும் சூத்திரனாக ஏமாத்தி வச்சு ஒரு பிழைப்பை நடத்துவதற்கு உருவாக்கிய மதம் தான் இந்து மதம். நம்முடைய மூதாதையர்கள், மன்னர்கள் எல்லாரையும் அவன் ஏமாத்துறான். ஐபர் போலன் கணவாய் வழியா வந்த அந்த வந்தேரி கூட்டம் இன்னைக்கு நாடு ஆண்டுகிட்டு இருக்கு. நம்ம ஒரு காலத்துல நாடு ஆண்டுகிட்டு இருந்தோம் நம்ம எல்லாரும். இன்னைக்கு நம்ம எல்லாம் அடிமையா இருக்கிறோம் அவனுக்கு. அப்ப எதை வச்சு அவன் உங்களை அடிமைப்படுத்தினான்? இந்து மதத்தை வைத்து, சாதிய கட்டமைப்பு, வர்ணாசிரம கட்டமைப்பை வைத்து, இந்த மூட நம்பிக்கைகளை வைத்து. என்றைக்காவது ஒரு பார்ப்பனன் காவடி தூக்கி இருக்கிறானா, முளைப்பாரி தூக்கி இருக்கிறானா, வேல் குத்தி இருக்கிறானா, அழகு அழகு குத்தி இருக்கிறானா, நம்மளுடைய நடுகல் தெய்வங்களை வழிபட்டிருக்கானா, நம்ம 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 தமிழ்நாட்டுடைய கிராம தெய்வங்களை வழிபட்டிருக்கானா? வழிபட்டது கிடையாது. அவன் ஏத்துக்க மாட்டான். அவன் முருகனை கூட ஏத்துக்க மாட்டான், சுப்பிரமணியன் சொல்லுவான். அப்ப அவன் உங்களை ஏமாத்துறான். இந்த ஹிந்து மதத்தை வச்சு உங்களை அவன் ஏமாத்துறான். இந்த ஜாதிய கட்டமைப்பை வச்சு உங்க எல்லாத்தையும் சாதின்னு சொல்லி நம்ப வைக்கிறான். இந்த கவுண்டரு, தேவரு, முதலியாரு, நாடாரு, செட்டியாரு, இந்த மாதிரி எல்லா சமுதாயத்தையும் வந்து தலித் சமுதாய மக்கள் எல்லாருக்குமே வந்து இவனே வந்து தன்னை சாதியை வந்து அடையாளத்தை கொடுத்து அவங்கள இந்த சாதியை சேர்ந்தவனி நம்ப வைக்கிறான். அதை நம்பாதீங்க.
நம்ம எல்லாருமே சமம்தான். இங்க யாருக்குள்ளேயும் ஜாதிய வே- வேறுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே மனுஷனுங்க. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களை ஏமாத்துவதற்கு உருவாக்கிய மதம் தான் இந்து மதம். உங்களை அடிமைப்படுத்துவதற்கு உருவாக்குனது தான் அந்த வர்ணாசிரம அந்த ஜாதிய கட்டமைப்பு. இதைத்தான் வேலு பிரபாகரன் ஐயா உடைச்சிட்டு இருக்கிறார். அதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவரோட கருத்துக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜாதி, மத, இன, மொழி, இந்த இது சார்ந்த வெறி, இந்த ஜாதிய வெளி வெறி, மத வெறி, இனவெறி, இந்த மொழி வெறி, இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு சமத்துவ சமுதாயம், ஒரு சமதர்ம சமத்துவ சமுதாயம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் தான் நம்முடைய இயக்குனர் வேலு பிரபாகரன் ஐயா. அந்த நோக்கத்துல தான் அவர் வந்து இந்த இந்த தந்தை பெரியார் சேனல் மூலியமா நிறைய பேசிட்டு இருக்கிறார். இதை தயவு செய்து மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை நீங்கள் கல்வியாக கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நீங்க கத்துக்கிட்டாதான் உங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும். ஏன்னா நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். எல்லாம் பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறான், பெரிய ஆளுமையா இருக்கிறான், பெரிய லெவல்ல சம்பாதிக்கிறான், பெரிய லெவல்ல சாதிக்கிறான். ஆனா அவன் இந்த மாதிரி மூட நம்பிக்கையில போய் மாட்டி கிடக்கிறான், ஜாதியில போய் மாட்டி கிடக்கிறான், மதத்துல போய் மாட்டி கிடக்கிறான், பிற்போக்குத்தனமான தன்மையில போய் மாட்டி கிடந்து தான் வாழ்க்கையவே அழிச்சிட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வேதனையா இருக்குது. அப்ப இவ்வளவு கோடி சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? உங்களுடைய உடல் நலம் கெடுது, மனம் கெடுது, நேரம் கெடுது, மூளை கெடுது, அறிவு கெடுது, எல்லாம் கெடுது. ஏன் கெடுது? இந்த மதம், இந்த ஜாதி, இந்த மூட நம்பிக்கை, அது சார்ந்த தீவிரவாதம், அது சார்ந்த வெறியால எல்லாமே கெட்டு நாசமா போயிட்டு இருக்கு இந்த நாட்டுல. இது உலகத்துல எந்த நாட்டிலுமே கிடையாது. அப்ப இதை இதை வந்து மாற்றுவதற்கு சமூக சீர்திருத்தவாதியான வேலு பிரபாகரன் ஐயா பேசுறாருன்றதை தயவு செய்து அனைவரும் புரிந்து கொண்டு இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஒரு கல்வியாக நீங்கள் படிக்க வேண்டும். இது ஒரு அறிவியல். டார்வின் எப்படி மனிதன் உருவானான், எவல்யூஷன் தியரி, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி என்ற தியரியை வந்து டார்வின் எப்படி முன்னிலைப்படுத்தினாரோ அது போல தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்தார். ஆகச்சிறந்த ஒரு அறிவுஜீவி, சமூக சீர்திருத்தவாதியாக ஒரு விஞ்ஞானி பெரியார். அவருடைய கருத்தியலை இன்று தமிழ் சமுதாயம் மறந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் மறந்துட்டு இருக்கிறான். அதைத்தான் வேலு பிரபாகரன் ஐயா அந்த விஞ்ஞானத்தை தான் இன்று வந்து விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த பகுத்தறிவு பிரச்சாரம் தேவை, இந்த பகுத்தறிவு கல்வி தேவை. நீ வந்து இன்னைக்கு ஒண்ணு இல்ல, காதல்ல சாதி பார்க்கறான். காதல் காதல் ஒரு பெண்ணிடம் காதல் வருவதற்கு எங்க ஜாதி இருக்குது? காதல் என்பது உணர்வு, ஆணுக்கும் பெண்ணுக்குமான உணர்வு. அதுல ஜாதி பார்க்கறான், அதுல மதம் பார்க்கறான், சடங்கு, சம்பிரதாயம், சாஸ்திரம், ஜோசியம், ஆயிரம் பொய் புரட்டு பிற்போக்குத்தனத்தை கொண்டு வந்து திணிக்கிறான், ஜோசியம் பார்க்கறான், என்னென்னமோ பார்க்கறான் கல்யாணம் பண்றதுக்கு. அப்ப இப்படி எல்லாம் இருந்தா எப்படி காதல் எப்படி வெற்றி அடையும்? எப்படி நம்ம நிம்மதியா வாழ முடியும் இந்த சமுதாயத்துல? அப்ப நீ வாஸ்து வீடு பாக்குறதுக்கு நீ ஜாதி பாக்குற, நீ வந்து மதம் பாக்குற, நீ வந்து சடங்கு பாக்குற, சம்பிரதாயம் பாக்குற, சாஸ்திரம் பாக்குற, ஜோசியம் பாக்குற, வீடுக்கு பாக்குற, கல்யாணத்துக்கு பாக்குற, காது குத்துக்கு பாக்குற, வாழ்றதுக்கு பாக்குற, எல்லாத்துக்கும் நீ வந்து இப்படி பார்த்தேன்னா உன் வாழ்க்கையை அழிஞ்சிரும். அதைத்தான் தன்னுடைய காணொலி மூலியமா வேலு பிரபாகரன் ஐயா நமக்கு வந்து அறிவியல் விஞ்ஞானம், பெரியார் என்ற ஆகச்சிறந்த ஆளுமையுடைய அறிவியல் விஞ்ஞானத்தை உங்களுக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தயவு செய்து அனைவரும் புரிந்து கொண்டு வேலுப்பிரபாகரன் ஐயாவுடைய கருத்து மூலியமாக, பேச்சுக்கள் மூலியமாக விழிப்புணர்வு செய்யப்பட செய்யப்படுகின்ற பெரியாருடைய அந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானத்தை, பகுத்தறிவு விஞ்ஞானத்தை தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எதிரி என்பவன் பார்ப்பான் தான், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவன் தான் உங்களை நாசப்படுத்துறான் அந்த நாட்டை. இன்னைக்கு ஜாதி தீவிரவாதம், மத தீவிரவாதம் நாட்டை அழிச்சிட்டு இருக்குது. அப்ப அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய சதியின் விளைவாக வந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதம், வர்ணாசிரம ஜாதிய கட்டமைப்பு என்பது ஒரு பொய் புரட்டு, அது கறிக்கு உதவாத ஒரு பேச்சு. அது அதை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு வாழ்க்கையை கட்டமைத்தால் அந்த வாழ்க்கை கண்டிப்பாக சிதறுண்டு போகும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே, இளைஞர்களே, மாணவர்களே. அப்ப இவர் ஒவ்வொரு காணொலியும் பெண் விடுதலை பத்தி பேசுறாரு. பெண் விடுதலை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு யார் இருக்கிறாங்க? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பெண்களுக்கு இன்னைக்கு எங்க விடுதலை இருக்கிறது? விடுதலையே இல்லை. அவர்கள் இன்றும் பாத்தீங்கன்னா சமையல் அறையிலையும் வீட்டிலையும் தான் முடங்கி கிடக்குறாங்க. பெண் விடுதலை என்பது இன்றும் சமுதாயத்தில் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப பெண் விடுதலை பத்தி ஐயா பேசிட்டு இருக்கிறாரு. ஆகையால் பகுத்தறிவு, கல்வி, சுயமரியாதை, தனி மனித ஒழுக்கம், மனித மாண்புகள், பெண் விடுதலை, அறிவியல் சார்ந்த முற்போக்கு சிந்தனை தான் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும் என்பதை இன்றைய தமிழ் சமுதாயத்துல பேசிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐயா வேலு பிரபாகரன் ஐயா மட்டும்தான்றதை நான் இங்க பதிவு பண்றேன். ஆகையால் தயவு செய்து அவரை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய பொக்கிஷமா கருதி அவருடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கி வாழ்வில் முன்னேற அனைவரும் அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், கோரிக்கை. இந்த காணொலியில என்னால முடிந்த அளவுக்கு என்னோட அனுபவத்தை நான் பகிர்ந்து கொண்டேன். இன்னைக்கு நான் வாழ்க்கையில நல்லா இருக்கேன்னா அது காரணம் வேலு பிரபாகரனோட பேச்சும் அவருடைய சிந்தனையும் தான். அதனாலதான் நான் கல்வியை பெற்று இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேறி ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு முற்போக்கு சிந்தனையோட என் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கு. நான் சந்தோஷமா இருக்கிறேன், நிம்மதியா இருக்கிறேன், வாழ்க்கையில எனக்கு எந்த குறையுமே கிடையாது. ஆகையால் தயவு செய்து இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மாணவர்கள், இளைஞர்கள் இதை ஏற்றுக்கொண்டு நீங்க இதை ஒரு வாழ்வியல் தத்துவமாக எடுத்துக்கொண்டு வேலுப்பிரபாகரன் ஐயாவோட கருத்துக்களை இவ அவரை ஒரு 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 நம்முடைய முன்னோடியாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையில் வெற்றி நடை போட்டு பெரியார் கண்ட கனவை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க பகுத்தறிவு, வாழ்க வேலுப்பிரபாகரன் ஐயா. நன்றி, வணக்கம்.